om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, உன் கஷ்டத்திற்கு கடைசி இரவாக இருக்கும் இந்த நாளில், இந்த இரவு பொழுதில்தான் உன்னுடைய எல்லா துன்பங்களையும் காத்தோடு காத்தா கரைய வச்சு, இருளோடு இருளா மறைய வச்சு, எல்லாமே உனக்கு நல்லதாக செய்யும்படி நடத்துவதற்காக உன்னை தேடி இந்த murugan ஓடோடி வந்தேன். வாழ்க்கையில எப்படியாவது ஜெயிச்சிடணும் சாதிச்சிடணுன்ற முயற்சியோட நீ எல்லா வேலைகளையும் செய்யும் போது நீ எதிர்பார்த்ததை உனக்கு கொடுத்து வாழ்க்கையின் உச்சத்தை தொட வைப்பது தானே உனக்கான நன்மையாக இருக்கும். வாழ்க்கையில ஜெயிக்கணும் முன்னேறணுன்ற ஆசை மட்டும் இருந்தா போதாது, உன் முயற்சிகளையும் கூட இன்னும் தீவிரமாக செயல்படுத்து. என்ன தப்பு நடந்தாலும் அதை சரிப்படுத்திக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் உன் வாழ்க்கையில நீ முன்னுக்கு வருவதற்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கப்பார் என் செல்வமே. சில பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில வரும்போது உன் மனசு அதை பத்தி அதிகமாக யோசிக்குது. இப்படி யோசிச்சு குழம்புறதுக்கு பதிலா அமைதியா பொறுமையா இருந்தாலே அந்த பிரச்சனைகளை சமாளிப்பதற்கான மனநிலைய இந்த murugan உனக்காக நான் கொடுப்பேன். நீ ஏதாவது ஒரு விஷயத்தை நினைச்சு கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் எனக்கு இருக்குது தானே. பொறுமையா இருந்து நடக்க போறதை மட்டும் பாரு. உனக்காக புன்னகைத்து கொண்டிருக்கும் நானு உன் வாழ்க்கையில நிச்சயம் உன்னை உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வருவேன். கண்ணாடிய பல முறை உடைச்சு உடைச்சு ஒட்ட வைக்கலாம், ஆனா ஒருபோதும் அந்த கண்ணாடி பழைய மாதிரி உருவத்தை காட்டாது தானே. அதே போலதான் சொந்தக்காரவங்க கிட்ட நீ எத்தனை முறை சண்டை போட்டுட்டு பேசலாம், ஆனா அவங்க மனசுல பழையது போல இருந்த அன்பு மறுபடியும் வராதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எப்பவும் யாருக்கிட்டையும் தேவையில்லாம சண்டை போடுறத நிறுத்திக்கோ என் செல்வமே. உன் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் மறையணும், கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போய் சந்தோஷமா அமைதியா உன் குடும்பம் இருக்கணும். நீ நினைச்ச காரியங்கள் எல்லாம் சுமூகமா நடக்கணும்னா தொடர்ந்து என்னை வணங்கி வா. இந்த முருகப்பெருமான் நானே உன் வீட்டுக்குள்ள வந்து குடியேறிட்டேனா அதற்கு பிறகு எல்லா மங்கள செய்திகளும் உன் மனம் மகிழும்படியா உன் வாழ்க்கையில நடக்கும். இத்தனை நாளா உனக்கு பிடிக்காத விஷயங்களா நடக்குதேன்னு தானே வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்த. இப்போ om muruga ஓம் முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இரு. உன் எல்லா கஷ்டங்களும் இந்த இரவோடு இரவாக இருளோடு இருளாகவே கரைஞ்சு மறைஞ்சு காணாம போயிடும் என் செல்வமே. இந்த உலகத்துல நிறைய பேர் நல்லவங்களா இல்லைனாலும் நல்லவர்களைப் போல நடிப்பதின் காரணமே நல்லவங்களை தானே உலகத்துல உள்ளவங்களுக்கு பிடிக்குது. ஆனா நல்லவர்களாக நடிப்பவர்கள் யாருன்னு எனக்கு தெரியும். நடிப்பவர்களை நான் விரும்ப மாட்டேன். உண்மையாகவே நல்லவர்களாக வாழ்பவர்களை மட்டும்தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ எல்லாத்தையும் இழந்தாலுமே கூட உன் நம்பிக்கையை ஒருபோதும் இழக்காதே. உன் வாழ்க்கையின் வளர்பிறையாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான வளர்ச்சியை நிச்சயமாக கொடுப்பேன் என் செல்வமே.
எப்பவுமே ஏதாவது ஒரு இடத்துல நீ தவறிட்டீனா எங்க தவறி விழுந்தான்னு பார்க்கறத விட எங்க உன் கவனம் சிதறி போய் தாராளமா விழுக ஆரம்பிச்சேன்னு யோசிச்சு பாரு. கவன சிதறல் தான் உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லா தப்புகளுக்கும் காரணங்கிறத இப்போதாவது புரிஞ்சு திருத்திக்கோ என் செல்வமே. யாராவது உன்கிட்ட அதிகாரமா பேசும்போது அல்லது உன்னை திட்டி குறை சொல்லி தரம் தாழ்த்தி பேசும்போது அவங்க முன்னால நீ அடிபணிஞ்சு நிற்கவும் தலை குனிஞ்சு நிற்கவும் அவசியம் இல்லை. ஆணவமாய் உன்னை மதிக்காமல் கேள்வி கேட்பவர்கள் முன்பாகவே நீ அலட்சியமா பதில் சொல்றதுல எந்த தப்புமே இருக்காது என் செல்வமே. நீ செய்கிற தவறுகளுக்கெல்லாம் எதிர்பாராத நேரத்தில் தண்டனையும் நீ செய்யும் நன்மைக்கு தக்க சமயத்தில் உதவியும் நிச்சயமாக கிடைக்கும். உன் உடம்புல இருக்கக்கூடிய சில குறைபாடுகளை எல்லாம் சரி செஞ்சு உன் உடல் வலியையும் மன வலியையும் போக்கி நல்ல ஆரோக்கியத்தோட நீ நிம்மதியா சந்தோஷமா நீண்ட ஆயுள் வாழ்வதற்காகவே உனக்கு துணையாக இந்த murugan நான் இருக்க போறேன். உன் வாழ்க்கையில மாற்றங்கள் வரப்போகுது. இனி நீ நினைச்சதை விட உன் வாழ்க்கை வேறு கோணத்தில் பயணமாகும். பல நன்மைகளும் உனக்கு நடக்கப் போகுது என் செல்வமே. தன்னையும் நம்பாம கடவுளையும் நம்பாம எல்லாம் நான் செய்யறது தான் சரின்னு நினைக்கிறவனுக்கு செய்கிற காரியமெல்லாம் சிதறலாகத்தான் போகும். ஏன்னா யாரையுமே நம்பாம இருக்கிறவனுக்கு எப்பவுமே ஒரு பயமும் பதட்டமும் இருக்கும். அப்புறம் என்ன, பதறின காரியம் சிதறிச்சுன்ற மாதிரி யார் மீதும் நம்பிக்கை இல்லாமல் எல்லா விஷயங்களையும் செய்பவன் சிதறி போவான். மனசு பதட்டமா இருக்கிறவனுக்கு உடம்பும் சரியில்லாம போயிடும். நீ பதட்டம் இல்லாம பயம் இல்லாம வாழ்க்கையை நினைச்சு கவலைப்படாம வாழணும்னா தீவிரமாக யோசிச்சுக்கிட்டே இருக்காம எல்லாத்தையுமே இந்த murugan மேல பாரமா போட்டுட்டு உன் வாழ்க்கைய வாழ ஆரம்பி. இப்போது குழப்பத்திலையும் கவலையிலையும் இருக்க உனக்காகவே எல்லாத்தையும் சிறப்பாக செஞ்சு நல்ல வழி காட்டுவதற்கு இந்த murugan நானே உன்னை தேடி வருவேன் என் செல்வமே. யார் நல்லது செஞ்சாலும் எப்படி நான் நன்மையை கொடுப்பேன்னு சொன்னேனோ அதே போல செஞ்ச பாவத்துக்குரிய சம்பளமும் நோய் நொடியாக வந்து சேரும். மற்ற ஏதாவது கஷ்டத்தை கொடுத்தாலும் நீ சமாளிச்சுக்குவ. ஆனால் நோய் நொடின்னு வந்துட்டா அதை உன்னால் தாங்கவும் சமாளிக்கவும் முடியாது தானே. அதனால தான் பாவம் செய்யாத தவறு செய்யாதன்னு நான் மறுபடி மறுபடி சொல்கிறேன். யாருக்கு நல்லது செய்கிறதா இருந்தாலும் யாருக்காவது உதவி செய்கிறதா இருந்தாலும் அவங்க கேட்டால் மட்டும் போய் செய்யு. நீயாகவே தேடி போய் உதவி செஞ்சீனா அதற்கு மதிப்பும் இருக்காது, உன்னை அலட்சியமாகவும் நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. எது செய்கிறதா இருந்தாலும் யோசிச்சு செய்யப்பாரு என் செல்வமே.
உன்னை சுத்தி சொந்த பந்தங்கள் ஆயிரம் பேர் இருந்தாலும் உனக்கு ஒப்பற்ற துணையாக உன் மனைவியும் கணவனுமாகத்தான் இருக்க முடியும். ஆம், ஒரு குடும்பத்துல கணவனும் மனைவியும் ஒத்துமையா இருந்தாலே அவங்க வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். பெண்ணுக்கு கணவன் தான் ஈடு இணையற்ற துணை, ஆணுக்கு மனைவிதான் ஒப்பற்ற துணை. இதற்கு இணையாக வேறு எந்த துணையுமே இந்த உலகத்துல கிடையாது. எப்பவும் உங்களுக்குள்ள நிம்மதியும் சந்தோஷமும் ஒத்துமையும் அனுசரிப்பும் இருக்கட்டும் என் செல்வமே. வாய் தவறி நீ பேசக்கூடிய பேச்சுக்கள் ஒவ்வொன்றும் கூர்மையான கண்ணாடியைப் போல ஆயுதமாக அடுத்தவங்களை குத்தி காயப்படுத்திடும். எப்பவுமே யாருக்கிட்ட பேசுறோங்கிறத விட என்ன பேசுறோன்றதை யோசிச்சுக்கிட்டே பேச பழகு. உண்மையான உன்னுடைய நல்ல மனசுக்கும் உன்னுடைய நல்ல குணத்துக்கும் சேர்த்துதான் இந்த murugan உன் கஷ்டங்களை தீர்க்கணுன்ற முடிவோட உன்னை தேடி வந்தேன். எதுக்கெடுத்தாலும் கோபப்பட்டு நோய் நொடியை உருவாக்கிக்காத. ஏன்னா ஒரு கோபங்கிறது பத்து நோயை வரவழைக்கும். ஒரு சிரிப்பு ஒரு விஷயத்துக்காக நல்லா சந்தோஷமா வாய்விட்டு சிரிச்சினா அது நூறு நோய்களை குணமாக்கக்கூடிய அற்புதமான மருந்து. எப்பவுமே சிரிச்ச முகத்தோட சந்தோஷமான மனசோட இரு. உன் மனசுக்கு பிடிச்சவங்களை நீ ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டாய் தானே. அவங்கள விட்டு பிரியவும் உன் மனசு ஒத்துக்காது. ஆனா சில நேரங்கள்ல சூழ்நிலை கைதியாக நீ மாறும்போது உனக்கு பிடிச்ச உறவுகளை விட்டு விலகவும் முடியாம நீ தவிப்பதும் துடிப்பதும் போதுமேன் செல்வமே. இனிமேலாவது கவனமாயிரு. உன் நல்ல மனசுக்கு அடுத்தவங்களுக்கு வேணும்னா உன்னை பத்தி தெரியாம இருக்கலாம், ஆனா உன்னை பத்தி எனக்கு முழுசா தெரியும். நல்ல பிள்ளையாக நல்ல வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிற உன்னை நான் ஒருபோதும் கஷ்டப்படுத்த மாட்டேன் என் செல்வமே. இந்த உலகத்துல நிறைய விஷயங்கள் வெளிப்படையா வெளிச்சமா இல்லாம மறைமுகமாகவே வைக்கப்பட்டிருக்கிறதின் காரணம் தெரியுமா? எதுவுமே மறைவாக இருக்கும் வரைதான் அதுக்கு மதிப்பு இருக்கும், மரியாதை இருக்கும். எல்லாமே கண்ணில் படுற மாதிரி செஞ்சுட்டா அந்த மதிப்பும் மரியாதையும் காணாம போயிரும். அதன் மீது இருக்கக்கூடிய ஈர்ப்பும் குறைந்துவிடும். அது பொருளாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, மறைச்சு மறைச்சு பேசும்போது தானே அதற்கான ஆர்வமும் அதை தெரிஞ்சு கொள்வதற்கான சுவாரஸ்யமும் இருக்கும். உன்னுடைய தன்னம்பிக்கையும் உன் வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய தெளிவான முடிவுகளும் துணிச்சலான உன்னுடைய செயலும் தான் உன் வாழ்க்கையை காப்பாற்றி வழி நடத்திட்டு போக போகுது. நீ எப்போதும் யாருக்காகவும் எதையும் யோசிக்கிறத விட உனக்காக எல்லாத்தையும் யோசிக்க பழகு. இது சுயநலம் கிடையாது, இது உன் வாழ்க்கைக்கான பொதுநலம்தான். ஏன்னா ஒரு ஆள்ன்றது நீ ஒரு ஆள் மட்டும் கிடையாது. உன்னை சார்ந்து உன் குடும்பம், அதில் உள்ளவங்கன்னு நிறைய பேர் இருக்கும்போது நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதும் ஒரு பொதுநலம் தானே.
ஒரு மனிதர் இப்போ கஷ்டப்படுறாங்க, இப்போ தப்பு செஞ்சுட்டாங்க, இப்போ தன் துன்பப்படுறாங்க, இப்போ நல்லா இருக்காங்கன்னு இப்போதைய சூழ்நிலை வச்சு யாரையுமே இவங்க இப்படிதான் மட்டும் நினச்சிடாத. ஏன்னா காலம் மிகவும் பொல்லாதது. யாரை எப்படி எப்போது வேண்டுமானாலும் மாற்றும் வல்லமை கொண்டதுன்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு வேலை செய். யாரும் கஷ்டப்படுறாங்க, வறுமை வறுமையில இருக்காங்கன்னு நினச்சி தாழ்வாகவோ தரம் குறைத்தோ பேசிவிடாதே என் செல்வமே. உன்னை உண்மையாக நேசிக்கிற இதயத்திற்கு உன் மேல கோபம் வந்தாலும் உன் கூட சண்டை போடுவாங்களே தவிர ஒருபோதும் உன்னை விட்டு பிரிஞ்சு போக மாட்டாங்க. ஏன்னா அவங்க உன் மேல வச்சிருக்க உண்மையான பாசம் எனக்கு தெரியும். உன்னை சுத்தி எப்போதுமே அப்படி நல்ல எண்ணம் கொண்ட, நல்ல பாசம் கொண்ட நல்ல மனிதர்கள் உன்னை இடத்திலேயே இருக்கும்படி நான் செய்கிறேன். கண்ணில் உறக்கம் இல்லாம நீ வேதனையில் துடித்த இரவுகள் எல்லாம் இன்றோடு முற்று பெறும். நாளைய விடியல் முதல் எல்லா விஷயங்களையும் உனக்கு பிடிச்சது போலவே நடத்த போறேன். நாளைய நாள் என்பது உன் வாழ்க்கையில மறக்க முடியாத பொன்னாளாக நிச்சயமாக இருக்கும். எப்பவுமே கோபமும் ஆசையும் மனிதனின் வாழ்க்கையை பின்னோக்கி தள்ளுமே தவிர ஒருபோதும் முன்னோக்கி முன்னேற்றி எடுத்துட்டு போகாதுன்னு உணர்ந்துக்கிட்டு கோபத்தை தூக்கி போட்டுட்டு ஆசையை அளவோட வச்சுக்கோ என் செல்வமே. உன் வாழ்க்கையில எது வந்தாலும் ஏத்துக்கோ. எல்லாமே உனக்கு சிறந்ததாக இருக்கும்படி இந்த murugan நான் உனக்கு துணையாக இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்.